அன்பான பொதுமக்களே, salem மாவட்டம் ஆத்தூர் வட்டம் ஆத்தூர் டு பெரம்பலூர் நெடுஞ்சாலையில் உள்ள தெற்கு காடு ஸ்ரீ மாரியம்மன் கோயில் தென்புறம் கோவர்த்தனகிரி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள
தவமிகு மகான் ஸ்ரீலஸ்ரீ சங்கரலிங்க சுவாமிகள் அவர்களின் பிரதான சீடர் ஆத்தூர் சுவாமிகள் எனும் சற்குரு விவேகானந்த சுவாமிகள் அவர்களின் ஜீவ சமாதியில்
பனிரெண்டாம் ஆண்டு மகா குருபூஜை பெருவிழா பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று மிகவும் சிறப்பாக நடைபெறவுள்ளது.
ஆத்தூர் மற்றும் வெளியூர் மக்களால் போற்றி வணங்கி வரும் பக்தர்களுக்கு இறையருளும் நல்லாசியும் வழங்கி
எல்லோர் மனதிலும் என்றும் நீங்காமல் நிறைந்து நிற்கும்
ஆத்தூர் சுவாமிகள் எனும் சற்குரு விவேகானந்த சுவாமிகள் அவர்களின் ஜீவ சமாதியில்
பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தவமிகு மகான் ஆத்தூர் சுவாமிகள் எனும் சற்குரு விவேகானந்த சுவாமிகள் அவர்களின் பனிரெண்டாம் ஆண்டு குருபூஜை விழா நடைபெறுவதால் இறை அன்பர்கள் பொதுமக்கள் அனைவரும் உடனிருந்து நடத்தியும்
சுவாமி அவர்களின் வேள்வி அபிஷேகம், ஆராதனை, இருபத்தி ஏழு நட்சத்திர மரங்களுக்கு சிறப்பு பூஜையும், குத்துவிளக்கு பூஜை செய்ய விரும்புபவர்கள் ஆசிரம நிர்வாகியை அணுகவும்.
உங்கள் நட்சத்திர மரத்திற்கும் வழிபாடு செய்து ஐயாவின் அருளும் நல்லாசையும் பெற அன்புடன் அழைப்பவர்கள்
நிறுவன தலைவர் we Vijayananda Lakshmi, Srilasri Vivekananda Swami Seva trust, Attur.
காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை
கோபூஜை, விநாயகர், அம்மன், ஹனுமன் பூஜை.
காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை
இருபத்தி ஏழு நட்சத்திர மரங்களுக்கு சிறப்பு பூஜை.
காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை
ஸ்ரீ சங்கரலிங்கசாமி பூஜை,
காலை பத்து மணி முதல் பத்து முப்பது மணி வரை
கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம்,
மதியம் பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை
சற்குரு விவேகானந்த சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம், பூஜை,
மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை
பரதநாட்டிய நிகழ்ச்சி,
மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை
விளக்கு பூஜை நடைபெறும். விளக்கு பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு கோவில் சார்பாக விளக்கு வழங்கப்படும்.
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய மரங்களுக்கு அதி தேவதைகள் வைக்கும் திருப்பணி நடைபெற உள்ளது.
அவரவர் ராசியின் மரங்களுக்கு பூஜை செய்தால் தீராத நோய் நீங்கும், தொழில் விருத்தியடையும், கடன் பிரச்சனை தீரும், சகல ஐஸ்வர்யம் பெறலாம்.
ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் செலுத்தி அவரவர் நட்சத்திரங்களை சொல்லி பதிவு செய்து கொள்ளவும்.
திருப்பணியில் தாங்கள் பங்கெடுத்துக் கொண்டால் அவரவர் நட்சத்திரங்களுக்கு கோவில் கட்டிய பலன் உண்டாகும்.
அன்னதானத்திற்கு நன்கொடை வழங்குபவர்கள்
கூகுள் பே நம்பர் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஏழு மூன்று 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 எட்டு ஏழு. அனுப்பிய தொகையை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பவும்.
எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நாள் முழுவதும் அன்னதானம் நடைபெறும்.
மாதந்தோறும் பௌர்ணமி அன்று நடைபெறும் மகாலட்சுமி யாகம் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திர யாகத்தில் கலந்து கொண்டு அருள் பெறுக என அழைக்கின்றோம். மற்றும் மாதந்தோறும் அமாவாசை பூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வருக, ஐயா அருள் பெறுக.
அன்று முழுவதும் ஆசிரமத்திற்கு வருகை தரும் அன்பர்களுக்கு ஆத்தூர் புதுப்பேட்டை ரயில்வே கேட் அருகில் ராஜேந்திரா ஸ்வீட்ஸிலிருந்து இலவச வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது.